மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நண்பர்களே, எனக்கு தெரிந்த ஒரு பாட்டி, அவர்களை நான் பார்க்க தொடங்கிய காலத்திலிருந்து எப்போதுமே அவர்கள் தங்கள் கையிலே ஒரு விவிலிய புத்தகத்தை எடுத்துக்கொண்டு போவார்கள். அது கோவிலுக்கு போகும்போதும் சரி, அல்லது சந்தைக்கு போகும்போதும் சரி, அவர்கள் படுக்க போகும்போதும் சரி, அவர்கள் அந்த ஒரு விவிலியத்தை எப்போதும் ஒரு பையிலே கையில் வைத்திருப்பார்கள். நான் யோசித்து பார்த்தேன், ஏன் இந்த பாட்டி எல்லா நேரங்களிலும் இப்படி பைபிளை தூக்கி கொண்டு போகிறார்களே என்று. அந்த நேரத்திலே தான் ஒரு ஆண்டோர் சொன்ன ஒரு வாக்கு என் நினைவுக்கு வந்தது. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆடி தாமஸ் என்ற ஒருவர் இப்படி குறிப்பிட்டிருக்கிறார். Matthew, Mark, Luke and John, 4 angels to my bed, 1 to watch, 1 to pray, and 2 to bear my soul to God. என்ன சொல்கிறார் அவர்? மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்ற 4 வானதூதர்கள் என் படுக்கையை சுற்றி எப்போதும் இருக்கின்றார்கள். ஒருவர் என்னை பாதுகாப்பதற்காக இருக்கிறார், ஒருவர் எனக்காக செபிக்க அங்கே இருக்கிறார், மற்ற இருவரும் என் ஆன்மாவை கடவுளிடம் கொண்டு செல்ல அங்கே நிற்கிறார்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அப்படி என்றால் மத்தேயு, மார்க், லூக் என்ற ஆட்களை பற்றி அவர் இங்கே குறிப்பிடவில்லை. மாறாக இவர்கள் எழுதிய அந்த நற்செய்தி நூல்களை பற்றித்தான். நற்செய்தி நூல்கள் நம் வாழ்வுக்கு வழிகாட்டுவன, நமக்கு பாதுகாப்பை அளிக்கக்கூடியவை. ஏன் நாம் வாழும்போதும் அல்லது நாம் தூங்கும் போதும் கூட நம்மோடு இருந்து கடவுளின் பாதுகாப்பை நமக்கு உறுதி செய்யக்கூடிய ஆற்றல் இந்த நற்செய்திக்கு உண்டு. நண்பர்களே, நம்முடைய அன்றாட வாழ்விலும் பைபிளை தூக்கி கொண்டு செல்லுங்கள் என்று நான் உங்களிடம் சொல்லவில்லை, கேட்கவில்லை. ஆனால் விவிலியத்தை வாசிக்கின்ற அந்த விவிலியத்தோடு உங்களுக்கு இருக்கிற அந்த பழக்கம் பரிமாணம் அதிகமாகட்டும் என்று தான் சொல்லுகிறேன். விவிலியத்தை நீண்ட நேரம் வாசிக்க வேண்டும் என்றல்ல, ஒரு சில நிமிடங்கள், ஒரு சில வசனங்கள் அவ்வப்போது நேரம் கிடைக்கும் போது அந்த விவிலியத்தை நீங்கள் வாசியுங்கள். இன்று நாம் வாழ்கின்ற இந்த கம்ப்யூட்டர் காலத்திலே நமது செல்போன்கள் எல்லாம் கூட விவிலியம் வந்துவிட்டது. அதிலிருந்தும் கூட அவ்வப்போது நாம் வாசிக்கலாம், தவறில்லை. ஆனால் எப்படியாவது ஒன்று விவிலியம் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு நேரத்திலும் இருக்கும் என்றால் இந்த விவிலியம்தான் நமக்கு வானதூதர். அதைதான் இந்த ஆன்றோர் நமக்கு சொல்லி செல்லுகின்றார். நாம் முயற்சி செய்து பார்ப்போமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.